Welcome to Mythili's Kitchen. இன்றைக்கி கோதுமை ரவா உப்மா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கோதுமை ரவா உப்மா பண்ணலாம், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்கோ. அதுக்கான பொருட்கள்லாம் இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அரை கப்பு பால் வச்சுருக்கேன், தக்காளி ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு உப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு வச்சுருக்கேன். இந்த வச்சுருக்கேன். ஒரு கப்பு கோதுமை ரவா வச்சுருக்கேன். ஒரு டம்ளர், பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர், கால் லிட்டர் டம்ளரில். இது வந்து கறிகாலாம் நறுக்கி வச்சுருக்கேன். எல்லா கறிகாவும், கேரட்டு, உருளைக்கிழங்கு, கேப்சிகம். முதல்ல நம்ம கோதுமை ரவா வறுத்துக்கலாம். அதுக்கு இழுப்பச்சட்டி போட்டிருக்கேன், அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். சூடு ஏறட்டும். வறுத்துண்டாதான் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதை பாருங்க, இதில் போடுறேன் நான். இதுமாரி பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம சூடு வர வரைக்கும் வறுத்துண்டா போதும். நம்ம குக்கர்லேயே பண்ணிடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது. இப்போ இதை வறுத்தாச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சுருக்கேன், குக்கர் வச்சுருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் சும்மா ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அப்புறம் வேணும்னா ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு போடுறேன். கடுகு நல்லா பொரியட்டும். அந்த உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு போடுறேன். வெங்காயம் போடுறேன். கருவேப்பிலை போடுறேன். பச்சை மிளகா ரெண்டு, வரமிளகா வேணும்னா போட்டுக்கலாம். தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுறேன். இந்த கறிகாலாம் அலம்பி வச்சுருக்கேன், இது எல்லாத்தையும் போட்டு இப்போ இது ஒரு நிமிஷம் நல்லா மூடி வைப்போம், வதகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினோன்னு பார்க்கலாம். ரொம்ப லேசாக மூடி வைக்கிறேன். இப்போ இப்போ பார்க்கலாம், நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா வதகி இருக்கு. இப்போ ஜலம் ஊற்றலாம். ஒரு கப்பு கோதுமை ரவா போட்டிருக்கேன், ரெண்டு டம்ளர் ஜலம் ஊற்றிக்கலாம். ரெண்டு கப்பு ஊற்றிருக்கேன். அரை கப்பு பால். பால் ஊற்றினா எப்படி இருக்குன்னு நினைக்காத, ஜோராக இருக்கும். நீங்கள் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, தேவையான அளவு உப்பு முதல்ல நம்ம போட்டுட்டோம். இது நல்லா கொதிக்கிட்டு நம்ம இந்த ரவாவை போட்டு மூடி வைப்போம். அது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும் பால் ஊற்றினீங்கன்னா. மூடி வைக்கிற கொதி வரட்டும்.
இப்போ ஜலம் கொதிக்குது. நம்ம ரவா உப்புமா பார்க்கலாம். நல்லா கொதிக்குது ஜலம். இப்போ நம்ம நல்லா ஒரு கலரை கலரி விட்டுடலாம். ஒரே ஒரு விசில் விட்டால் போதும், நல்லா ஜோராக வெந்துடும். கறிகாவும் வெந்துடும், ரவாவும் வெந்துடும். வெந்தோன்னே நம்ம பார்க்கலாம். இப்போ மூடி வச்சிடுறேன் குக்கரை. ஒரே ஒரு விசில் வந்தால் போதும். சிம்மில் வச்சு தான் வேக விடணும். ஆனாக்கா வந்தோன்னே நம்ம பார்க்கலாம். ஒரு விசில் வந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு கூலானோன்னே நம்ம பார்க்கலாம். இப்போ குக்கர் கூலாகிடுத்து நம்ம பார்க்கலாம் எப்படி பண்ணுறது, எப்படி கூலாக இருக்குது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். திறக்கிறேன் பாருங்க, நல்லா ரெடி ஆகிடுது. பாருங்க, நல்லா வெந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, உப்புமா ரெடி.